அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாத வசிய மந்திரம். ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்ல சொல்லி சொல்லுவோம். என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, அந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்காக தான் இது தொடர்ந்து பல ஆண்டுகளாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்துக்கு உண்டான வசிய மந்திரம், இந்த ஆடியோ நீங்கள் எப்போ கேட்டாலும் சரிங்க, இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ள இந்த மந்திரத்தை மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயம் பல அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு உள்ளேயும் நடக்கும், உங்களை சுற்றியும் நடக்கும். மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை இந்த அக்டோபர் மாதம் எப்போ இந்த ஆடியோ நீங்கள் கேட்டாலும் சரி, அதுலேருந்து கணக்கு எடுத்துக்கோங்க, அதுலேருந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ள சரிங்களா? அது என்ன மந்திரம் தெரியுங்களா? ஓம் லக்ஷ்மி குபேராய நமோ நம. இதுதான் ஓம் லக்ஷ்மி குபேராய நமோ நம. ஓம் லக்ஷ்மி குபேராய நமோ நம. எப்படி சொல்லணும் தெரியுங்களா? ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து சொல்லணும். வண்டி வாகனங்களை போயிட்டு சொல்லக்கூடாது. அசைவ உணவு எடுத்துட்டு சொல்லக்கூடாது. சுத்தம் இல்லாத போது சொல்லக்கூடாது. ஒருவேளை இங்கே மாதவிலக்கு தொந்தரவு ஆகக்கூடிய நேரத்தில் நீங்கள் எழுதலாம், ஆனால் சொல்ல வேண்டாம். அது உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். எனவே மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. நேரம் கிடைக்கும் போது, அதாவது உங்கள் வேலையை சரியாக பண்ணிட்டு நேரம் கிடைக்கும் போது இதை பண்ணணும். வேலையை விட்டுட்டு இதை பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த மாதத்துக்குண்டான மந்திரத்தை சொல்லி அல்லது எழுதி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு இந்த வருடத்துடைய தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குபேர பகவானுடைய உபாசனை வேணுமா? எந்தவித கட்டணமும் இன்றி இந்த உபாசனைனா இந்த தீபாவளி, அதாவது இருபதாம் தேதி அதிகாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ள மூன்று ஆடியோவை வாட்ஸ்அப் மூலமாக நான் தரப்போகிறேன். யாருக்கு தருவேன்? எங்களிடம் இந்த வருடத்துக்குண்டான தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை பதிவு செய்து வாங்கும் அத்துணை பேருக்கும் குபேர உபாசனை தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்தவித கட்டணமுமின்றி சொல்லித்தரப்போகின்றேன். உங்கள் குடும்பத்திற்கு லக்ஷ்மி குபேர குடுவை பதிவு செய்ய மேலே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.